ஐயா சாமி முதலாளி, எங்கே சாமி போனீங்க? நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். இந்த வருஷம் பொங்கலுக்கு எதுவுமே கொடுக்கல. முதலாளி அம்மாவை கேட்டேன், ஐயா வெளியூர் போயிருக்காங்க, அவர் வந்தால் வந்து வாங்கிட்டு போகணும்னு சொன்னாங்க. அவங்க எதுவுமே நானும் சாப்பாட்டுக்கே வழியில் பொங்கல் வந்துருச்சு, அப்படி ஏதாவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். முதலாளி அம்மா அதெல்லாம் எங்கள்கிட்ட எல்லாம் தெரியாது, கணக்கு வழக்கெல்லாம் அவர் தான் பார்ப்பார், முதலாளி தான் பார்ப்பார் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்துட்டேன். எல்லாத்துக்கும் போய் கேட்டேன், யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கவலையோட சாப்பிட்டு 2 நாளாச்சு. என்ன பண்ணுறது? நீங்கள் எப்போ வர்றீங்க? சரிங்க, நாளைக்கு வரேன். நாளைக்கு வந்து உங்களை பார்த்தா தான் எனக்கு ஒரு தெம்பு வரும். சரிம்மா முதலாளியம்மா, ஐயா வந்தால் சொல்லுங்க, இந்த மாதிரி ஈரோடு ராஜா வந்தார், சாப்பாட்டுக்கே வழியில்லைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுங்க. அவர் ஏதோ பண்ணுவார். சரிம்மா, நான் போயிட்டு வரட்டுங்களா? சரி. சரி, நம்ம தோட்டத்தை வேலையை எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தியா? பொங்க பறித்து கொடுத்துட்டியா? என்ன சொல்கிறேன், கொடுக்கலையா? நான் தான் சிங்கப்பூர் போயிட்டேன். நம்ம வருமானம் வசூல் பண்ணுறதுக்கு நான் சிங்கப்பூர் போயிட்டேன். நான் உங்களுக்கு சொல்லிட்டு தானே போனேன். நம்ம தோட்டத்தை வேலை எல்லாத்தையும் கேட்குறத கொடுக்க சொன்னேன். கரும்பு பொங்கல் பறித்து கொடுத்து நான் கொடுக்கலையா? என்ன ராஜா வந்தாப்பிலையா? என்ன இப்படி பேசுகிற? நான் என்ன உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன்? நான் தான் வெளியூர் போயிட்டேன், எல்லாம் நீ தான் பார்த்துன்னு சொல்லிட்டு போட்டு போனல. இங்கே வேறு என்னோடய மனைவியாக இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல கூலிக்காரங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்யணும். அதை நம்மளோட முறை அவங்க கஷ்டப்பட்டால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நீ வந்து நான் இல்லைன்னு போது நீங்கள் வந்து கணக்கு வழக்கு பார்த்து ஐயோ அவனுக்கு அவ்வளோ கொடுக்கணும் இவ்வளோ கொடுக்கணும் சொல்லாத சாந்தி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சரி, யாராவது என்ன கொடுக்கல சொல்லு. நான் ஒரு பாரு கரும்பு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நீ யார் யாருக்கு என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லு, எல்லாத்தையும் போய் வர சொல்லி கொடுத்துடலாம். நம்ம பேர் கெடக்கூடாது. மன என்னதான் நீ ஏசி ரூமில் இருந்தாலும் நான் சொல்லிட்டு போனால் நீ கடைப்பிடிக்கல.
காசு பணம் இருந்து என்ன பண்ணுறது? இன்றைக்கி கோடி கோடியே சம்பாரித்தாலும் கோபுரத்தில் நாம் போய் இருந்தாலும், ஆனால் சுடுகாடு போடும்போது வயிற்றில் இருக்க அருணாய்க்கோரம் இருக்காது, கையில் இருக்க மோதிரம் சைனு எதுவுமே இருக்காது. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது மனைவி? நான் எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு கேட்க மாட்டேங்குது. இந்த வருஷம் 24 முடிஞ்சு 25 பிறந்தது. சந்தோஷமாக ஏழைங்களுக்கு நம்ம உதவி செய்வோம். நம்ம உதவி செஞ்சால் தான் அந்த ஆண்டவன் உனக்கு தெரியாது மனைவி சாந்தி, மேலே ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். புரியுது? நீ டிவி பார்த்துட்டு இருந்தா அங்கே மேலே நடக்க உனக்கு தெரியாது. சன் டிவி விஜய் டிவி பார்த்துட்டு தான் உனக்கு ஒன்றுமே தெரியாது. நாடு நடைமுறை செய்தியை பாருங்கள், ஈரோடு ராஜா என்னென்ன போகிறோன்னு அதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கே தெரியும், புரியும். காசு இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். காசு கோடி கோடி இருந்தாலும் கோபுரத்து இருந்தாலும், ஆனால் உயிர் போனால் என்ன வரும்? கூட மனைவி கூட வரமாட்டா, ஏன் பெத்த தாய் கூட வரமாட்டான். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம காசு சம்பாரிச்சணும்னு பணம் இருக்கிறவங்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி செய்யுங்க. என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஓகே ஐயா, நான் சரி நீ கூப்பிட மாட்டா மனைவி, நானே போய் எல்லாத்தையும் வர சொல்லி நாளைக்கு கொடுத்துறேன். ஓகேவா? நீ சந்தோஷமாக சாப்பிடு பிரியாணி.